டார்லிங் மொபைல் உலகின் சூப்பர் ஸ்டார்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
கேரியர்ல நான் முடிக்காம போன ஒரே ஒரு கேஸ் சேனாபதி.
ஒரு பயங்கர ஆல்பம். இன்னைக்கும் அதுல இருக்கிற பாடல்கள் எல்லாமே நாங்க சூப்பர் டூப்பரா என்ஜாய் பண்ணோம். அது என்ன சார் பண்றாரா, என்னாச்சு அப்படின்ற ஒரு கொஸ்டினுமே வந்து.
இல்லை, அது என்னோட பர்சனல் ரீசன்ஸ்க்காக I just stayed away for a while and then I just came back, no, bounced again.
okay.
அதுக்குள்ளே இருக்க பிம்பம் என்ன எக்ஸைட் பண்ண போகிறதே கிடையாது. என் ஒர்க்கு தான் எக்ஸைட் பண்ண போகுது. அதனால என்ன நடிக்கிறாங்க இந்த நடிகர்னால எனக்கு இந்த நடிகரையோ இந்த நடிகையோ இல்லாட்டி இந்த இயக்குனர் படம்ன்றதுனால எனக்கு அது எக்ஸைட்மெண்ட் கிடையாது. எனக்கு எக்ஸைட்மெண்ட் வந்து நான் இன்னைக்கு வேலை செய்ய போகிறேன்.
நீங்க கம்போஸ் பண்ணதுலயே எந்த சாங் அடிக்கடி ரீவிசிட் பண்ணுவீங்க நீங்க?
எத்தனாயிரம் வாட்டி ஒரு சாங்கை வந்து கேட்டு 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 ஒரு ஃபைன் டியூன் பண்ணி ஃபைனல் மிக்ஸு மாஸ்டர் அதெல்லாம் உட்காந்து அத்தனை ப்ராசஸ் கோ த்ரூ பண்ணி ஒன்ஸ் அதை ஆடியோ மாஸ்டர்னு டெலிவர் பண்ணிட்டோம், ஆடியோ லேபிளுக்கு அது கொடுத்தாச்சு, அது போயிடுச்சு அப்படின்னா அவ்வளோதான்.
கண்ட்ரோல் ஆல் டெலிட் சார்.
அப்பா வந்து he felt really moved national award announce பண்ணும்போது. அதை வந்து பார்க்கறதுக்கு அம்மா இல்லை. He felt complete. Wheel சேரில் வச்சுட்டு தான் கூப்பிட்டு வரக்கூடிய சுச்சுவேஷன் இருந்தது. எப்போவுமே ரெகுலராக சொல்லுவாங்க நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. அன்றைக்கி ரொம்ப கையெல்லாம் இறுக்கி பிடிச்சிட்டு சூப்பராக பண்ணியிருக்கடா அப்படின்ற ஒரு, அதாவது சாதாரணமாக சொல்கிறதுக்கும் கையை இறுக்கி பிடிச்சி ஒரு குலுக்கிறதுக்கும் இந்த நிமிஷம் வரைக்குமே ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னா அதை நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. ஒன் ஃபைன் டே அன்றைக்கும் வந்து மார்னிங் வந்து ஒரு ரெக்கார்டிங்கில் இருக்கேன், ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க.
மார்னிங்கே அம்மா தவறிட்டாங்க. அப்பா என்கிட்ட அது சொல்லவே இல்லை.
எப்போவாவது ஃபோட்டோ பார்த்து அழறது இல்லை ஒரு let out பண்றது அம்மாவை மிஸ் பண்ணி அப்படிங்கிறது இன்னைக்கும் நடக்குமா?
இருக்கு, என் ஸ்டுடியோலேயே வச்சுருக்கேன். பார்த்து பேசிக்கிறது உண்டு, அண்ட் வந்து கதறது உண்டு, why this to மீன்னு கேட்கறது உண்டு. அண்ட் நீங்கள் வந்து இருந்திருந்தால் இதெல்லாம் வந்து சிலதெல்லாம் வந்து நடந்திருக்காது அப்படின்னு நினச்சது உண்டு. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குல்ல. சிலதெல்லாம் நீங்கள் வந்து சில பேர் இல்லைன்னா இல்லை, அவ்வளோதான்.
சார், 100 படங்களுக்கு மேலே மியூசிக் போட்டாச்சு, 20 வருஷத்துக்கும் மேலே இண்டஸ்ட்ரியில இருந்தாச்சு. திரும்பி பார்க்கும் பொழுது இந்த ஜேர்னி கற்றுக் கொடுத்த விஷயங்கள்லாம் என்ன சார்?
பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்கு. ஆக்சுவலாக சினிமாக்குள்ளே என்ட்ரி ஆகி தான் 22-23 இயர்ஸ் இருக்கும். பட் அதுக்கு முன்னாடி நான் ஸ்மால் ஸ்க்ரீனில் ஒர்க் பண்ணது அது ஒரு சாலிடாக ஒரு 5 to 6 years work அது. ஸோ அப்படி கூட்டி கழித்து பார்த்தா ஆச்சு 25+ easy ஆகிடுச்சு.
25 plus years.
அண்ட் நிறைய நிறைய மனிதர்களை வந்து படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடச்சிது இந்த ஜேர்னியில். மோர் தென் மியூசிக்கலாக ஒரு பக்கம் அதில் வந்து பக்குவப்பட்டுட்டே வருதுன்றது அது ஒரு தனி ஜேர்னி. பட் இது இந்த ஜேர்னியில் வந்து பெருசாக மனிதர்களை படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நிறைய இயக்குநர்கள் கூட ஒர்க் பண்ணும்போது, ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதம் அவங்க ஒர்க் பண்ணும்போது. ஸோ ஒரு மோர் தென் 100+ ஃபிலிம்ஸில் வந்து ஈஸியாக ஒரு 70+ டைரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருப்போம் இல்லையா? ஸோ வெவ்வேறுத்தருடைய மைண்ட் செட்டு, ஒவ்வொருத்தருடைய மைண்ட் செட்டு, அவங்களுடைய சாய்ஸஸ், மியூசிக்கல் சாய்ஸஸ், டிஸ்கஷன்ஸ் ஹெல்த்தியாக இருக்கும். சம்டைம்ஸ் ஏதாவது சண்டையில் போய் முடியும் அவங்க டிஸ்கஷன்ஸு. ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி நிறைய நிறைய எக்ஸ்பீரியன்சஸ் வந்து கொடுத்துருக்கு மியூசிக்கல் லைஃப்.
அண்ணாத்த ரிலீஸ் ஆகுது சார். அது ஒரு பயங்கர ஒரு எக்ஸ்பெக்டட் ஒரு காம்போ. Because ஏன்னா நீங்க வந்து ஆஃப்டர் நேஷனல் அவார்ட் நீங்க அகெயின் சிறுத்தை சிவா சார் கூட கொலாபரேட் பண்றீங்க, தலைவர் இருக்காரு அப்படின்னு ஒரு பயங்கர ஆல்பம். இன்னைக்கும் அதுல இருக்கிற பாடல்கள் எல்லாமே நாங்க சூப்பர் டூப்பரா என்ஜாய் பண்றோம். பட் அதுக்கப்புறம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நீங்க கிட்டத்தட்ட 10 படங்கள் பண்ணிட்டீங்க. ஆனா யோசிச்சு பார்க்கும்போது என்ன சார் பண்றாரா, என்னாச்சு அப்படின்ற ஒரு கொஸ்டினுமே வந்து எங்கேயோ வந்துட்டு இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. உங்களை நோக்கி அந்த கேள்விகள் வந்திருக்கா சார், என்னாச்சு அப்படின்ற மாதிரி?
இல்லை, அது என்னுடைய பர்சனல் ரீசன்ஸ்க்காக I just stayed away for a while and then I just came back, bounced again.
okay.
There were times என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், and whether I have to continue here அப்படின்ற கொஸ்டின்லாம் வந்து எனக்கு இருந்தது, just for my personal reasons. அதுக்கு பிறகு எனக்கு ஒரு கதவு மூடும் போது ஒரு கதவு பயங்கரமாக திறக்கும் இல்லையா? அது ஒரு அதோட ஒளி பிரகாசம் வந்து உங்களுக்கு கண்ணு வந்து அப்படியே கூச்சமாக இருக்கும். அவ்வளோ அவ்வளோ அந்த மாதிரி ஒரு ஒளியாக இருக்கும் இல்லையா? ஸோ அப்படி ஒரு ஒளி தான் வந்து இறைவன் என்னுடைய வாழ்க்கையில் கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால அப்படி அந்த ஒன்ஸ் அது வந்து நடந்த பிறகு I think everything is back into place and அந்த ஒரு energy towards work, energy towards my passion, I think it's all been revived again அப்படின்னு தான் வந்து சொல்கிறேன். ஸோ அதனால் வந்து I don't think அது ஓகே. அதான் சொல்கிறேன், இது நம்ம இருக்குது சம்திங். அதான் சொல்கிறேன் உங்களை in sync to the question which you asked before, certain things work and certain things doesn't. But when you actually know that you are actually not the reason for it அப்படின்னும் போது அதை பற்றி பெருசாக உட்காந்து யோசிக்கிறதுல I think it is just waste of time. If it happens, okay, it happens. அதே மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும் போது கூட நான் உட்காந்து பயங்கரமாக உட்காந்து ரொம்ப சந்தோஷமோ செலிப்ரேட் பண்ணதோ, செலிப்ரேஷன்னா அப்போது வீட்டு லெவலில் செலிப்ரேஷன் இருக்கும்.
ரொம்ப சந்தோஷப்பட்டதும்.
பட் அதை தாண்டி பெருசாக காலை தூக்கி விட்டுக்கிட்ட சுச்சுவேஷனும் எனக்கு அப்படி நான் யோசிச்சது கிடையாது. ஸோ அதனால் அது ஒரு மாதிரி it's good, okay, good, life is this. <laughs>
I think creative people வந்து எப்பவுமே வந்து ஒரு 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 மென்டலாக ஃப்ரீயாக இருந்தால் தான் அந்த கிரியேட்டிவிட்டி கொஞ்சம் ஈஸியாக வரும் அப்படின்ற மாதிரி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அதே போல் கிரியேட்டிவ் பீப்புள் தான் ஈஸியாக ரொம்ப சென்சிட்டிவாகவும் எல்லா விஷயத்தையும் எடுத்துக்கிறதும் வந்து இருக்குது. ஸோ அதை எப்படி சார் பேலன்ஸ் பண்ணுறீங்க? இப்போ நீங்கள் சொன்னீங்க அஃபெக்ட் பண்ணாமல் நான் என்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு. பட் சில நேரங்களில் உங்கள் கையில் அது இல்லை, உங்களை அஃபெக்ட் பண்ணும். சில அது உங்களை மியூசிக்கை பாதிச்சிருமோன்ற பயங்கள்லாம் உங்களுக்கு வருமா சார்? லைக் இப்போ எனக்கு மியூசிக் வருமா, இந்த ஸ்பேஸில் என்னால் மியூசிக் பண்ண முடியுமா அப்படிங்கிற தாட்ஸ் இல்லைன்னா ஒரு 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 கேள்விகள்லாம் உங்களுக்குள்ள இருக்குமா சார்?
அது கண்டிப்பாக வரும். சம்டைம்ஸ் அது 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 அந்த மாதிரி வர சமயத்தை தான் நான் அந்த ஸ்பேஸ் எடுத்துக்கிட்டதுன்னு சொன்னதான்.
ம் ம் ம்
அப்போது வந்து என்னுடைய செய்கிற தொழிலுக்கு நான் சரியாக இருக்கணும்னா I should be ஒரு ஸ்டெப் பேக் எடுத்துட்டு I should மற்றபடி என்ன ஏதுன்னு வந்து பார்த்துட்டு and then you have to bounce back again இல்லையா?
ஒரு ஸ்டெப் பேக் ஒரு
ஸோ அது வந்து அது ப்ராப்பராக எடுத்துக்கிட்டு அண்ட் வரது தான். ஸோ அதனால் அது வந்து வரது வந்து இப்படியா வரமா அப்படியா வரமான்றதுலாம் எனக்கு விஷயமே இல்லை. எனக்கு ஏங்க நான் வந்து மார்னிங் போய் ஒரு ஸ்டுடியோவில் ஒரு சாங் ஒர்க் பண்ணுறனாலும் இல்லாட்டி ஒரு மோஷன் போஸ்டரோ டீசரோ ட்ரெய்லரோ எது ஒர்க் பண்ணாலும் அதுக்குள்ளே இருக்க பிம்பம் என்னை எக்ஸைட் பண்ண போகிறதே கிடையாது. என் ஒர்க்கு தான் எக்ஸைட் பண்ண போகுது.
ஓ ஓகே.
அதனால் என்ன நடிக்கிறாங்க இந்த நடிகர்னால எனக்கு இந்த நடிகரையோ இந்த நடிகையோ இல்லாட்டி இந்த இயக்குனர் படம்ன்றதுனால எனக்கு அது எக்ஸைட்மெண்ட் கிடையாது. எனக்கு எக்ஸைட்மெண்ட் வந்து நான் இன்னைக்கு வேலை செய்ய போகிறேன், நான் என் ஒர்க் பண்ண எனக்கு பிடிச்ச வேலையை நான் செய்ய போகிறேன், அதுதான் எனக்கு எக்ஸைட்மெண்ட்டு. மற்றது எல்லாமே it comes and மற்றது தான் அடிஷ்னலாக தான்.
அடிஷ்னலான இருக்கு.
ஸோ அதனால இது எனக்கு வந்து எனக்கு க்ளோரி ஆட் பண்ணுது, இல்லை ஆட் பண்ணல, இல்லாட்டி சம்டைம்ஸ் நல்லிஃபை பண்ணுது. ஒன்றுமே நான் இதை பாசிட்டிவ் நெகட்டிவ் எதுவுமே இல்லாமல் அப்படி ஆயிடுது. சில ப்ராஜெக்ட்ஸ் அப்படி நடக்கும். அப்படின்னும் போது அதுக்காக அஃப்கோர்ஸ் ஒரு நாள் ரெண்டு நாள் வருத்தம், எனக்கு வருத்தமே இல்லைன்னு சொல்ல முடியாது, வருத்தம் இருக்கும், என்னடா நம்ம இவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்கோம்.
I think அந்த மாதிரி பேட்லி ஹிட் ப்ராஜெக்ட்னு எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு எதுவும் அமைஞ்சது இதான் ஒரு பாட்டாவது பேர் மினிமம் வந்து I think அது பயங்கர வைரல் ஆயிடும்னு நினைக்கிறேன்ல சார்.
ஆமாம், அது எப்படியா. ஸோ அதனால அந்த ஒரு
நான் சொல்றேன் worst of worst அப்படி எனக்கு தெரிஞ்ச எதுவுமே அமைஞ்சது இல்லைன்னு நினைக்கிறேன்ல sir.
ஸோ அதனால நம்மளுக்கு என்னன்னா நம்மளுக்கு ஒரு சம்டைம்ஸ் ஃபிலிம்ஸ், ஏன்னா பட் ஃபிலிம்ஸ் ஒர்க் ஆகும்போது எப்பவுமே அது ஒரு டபுள் பொனான்ஸா மாதிரி அது.
True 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 true.
ஏன்னா படங்கள் ஒர்க் ஆகும்போது இன்னும் இப்போ ஒரு படத்தில் இப்போ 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 நல்ல ஒரு எஃபிஷியன்ட் ஆல்பம்ல இப்போ படத்தில் இப்போ அதில் வெறும் ஆடியோவாக வரும்போது ஏதோ ஒரு சாங் ரெண்டு சாங் தான் ஒர்க் ஆகுதுன்னு வச்சுங்களேன். இப்போ அந்த if that films becomes a bumper hit, அப்போ அதில் இருக்க 5-6 பாட்டுமே வந்து கவனிக்கப்படும், கவனிக்கக்கூடாத வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி சம்டைம்ஸ் வந்து ஒரு 5-6 பாட்டு தனியாக வெளியவே பயங்கரமாக ஒர்க் ஆகி, ஆடியோவாகவே அது பயங்கரமாக ஒர்க் ஆகி அதில் வந்து படத்துக்கு அது வந்து பெரிய பாசிட்டிவ் ஆகி அப்படி மாறின படங்களும் உண்டு. பட் அப்படி மோஸ்ட்லி வந்து இன்னொரு லவ் ரொமான்டிக் ஃபிலிம்ஸுக்கு அந்த மாதிரி நடக்கும். அந்த மாதிரி படங்களுக்கு வந்து ஏன்னா அது எப்போவுமே ஆடியன்ஸ் வந்து ஜென்ரிக்காக இருக்கும், அதை வந்து ரிலேட் பண்ணிக்குவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து சாங்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதான் சொல்கிறேன், எனக்கு I personally love the process. எனக்கு அங்கே போய் எனக்கு ஒர்க் பண்ணி என் ஸ்டுடியோ ஸ்பேஸ்க்குள்ளே போய் எனக்கு அது ஒர்க் பண்ணுறது எனக்கு அது பிடிக்கும். No one will be around, just myself and my system and my instruments, அவ்வளோதான். So that's what I love. So அதனால் ஆமாம், என் இனிய தனிமை தான்.
என் இனிய தனிமையா சார்? ஸோ இப்போ நிறைய டீட்டெயில்டாக பேசிட்டோம். இப்போ வந்து குயிக்காக ஒரு ரேபிட் ஃபயர் மாதிரி மியூசிக் ரிலேட்டடாக ஃபேவரட்ஸ் அதெல்லாம் வந்து உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சு போகிறோம் சார். ஸோ ஒரு பெஸ்ட் காம்ப்ளிமெண்ட் ரிசீவ்டு ஃப்ரம் அம்மா அண்ட் அப்பா அப்படின்னா என்ன மாதிரியான ஒரு காம்ப்ளிமெண்ட் சொன்னாங்க, என்ன பாட்டுக்கு சொன்னாங்க சார்?
பெஸ்ட்டு காம்ப்ளிமெண்ட்டும் அவங்க டெய்லி சொல்லிட்டு இருக்கிற ஆட்கள் தான். நம்ம எது பண்ணாலுமே அவங்களுக்கு சூப்பர்னு சொல்கிற அப்பா தான்.
பர்டிகுலராக ஏதாவது ஒன்று ஒரு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும்ல சார், அப்பா கிட்ட இருந்து ஒன்று, அம்மா கிட்ட இருந்து.
அப்பா வந்து he felt really moved national award announce பண்ணும்போது அந்த டைமில். ஏன்னா அப்போது அதை வந்து பார்க்குறதுக்கு அம்மா இல்லை, இது ஒரு வருத்தம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் he felt complete.
ஏன்னா ஊர்லேருந்து ஒரு தாத்தா ஏற்கனவே இந்த இன்டர்வியூ பிகினிங்கில் சொன்ன மாதிரி தான், கிளம்பி வந்து இங்கே வந்து சென்னையில் வந்து ஒரு வேலையை ஆரம்பித்து அதில் பயங்கர மகனையும் படிக்க வச்சு, அது ஒத்த பையன் அவனையும் படிக்க வச்சு அவனை ஆளாக்கி கொண்டு வந்து ஒரு இடத்துல வச்சு and is receiving an award அப்படின்றது வந்து, அதுவும் நேஷ்னல் லெவலில் அப்படின்றது வந்து அது ஒரு பெரிய மூமெண்ட்டாக இருந்தது. பயங்கர பாசமாக எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிற பேசிக்கிற அப்படி அப்பா மகன் கிடையாது நாங்கள். பட் ரியாலிட்டியாக ஓப்பனாக சிலது இதுதான். But I can sense him, what he ஃபீல்ஸ்ன்றது I can sense him.
ம்.
So அப்போது I felt that awe in him. <laughs> அது அம்மா வந்து பொறுத்த வரைக்கும் அம்மா வந்து இறுதியாக அவங்க இருந்து பார்த்த படம் வந்து திருவிளையாடல் ஆரம்பம், தனுஷ் ஸ்ரேயா நடித்த படம்.
ஓகே. ம்.
அது நல்லா ஞாபகம், சங்கம் தியேட்டரில் நினைக்கிறேன். அங்கே வந்து அப்போது வீல் சேரில் வச்சுட்டு தான் கூப்பிட்டு வரக்கூடிய சுச்சுவேஷன் இருந்தது. அப்போது அதை கூட்டிகிட்டு வந்து கரெக்டாக அந்த சீட்டுமே வந்து அது ரொம்ப டக்குன்னு அந்த படி ரொம்ப ஏறி போக மாதிரி சுச்சுவேஷன் இல்லாமல் பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி ஒரு சீட்டு வந்து போட்டுட்டோம். வந்து இறங்கி அந்த படம் பார்த்தாங்க. ஸோ அந்த படம் வந்து ஒரு சில்வர் ஜூப்ளி படமாக அது வந்து இருந்தது அந்த டைமில். அப்போது 175 நாள் ஓடும்ல அப்போல்லாம். ஸோ அந்த டைமில் அப்படி இருந்தது. ஸோ அது வந்து அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சது, அந்த படமே ரொம்ப பிடிச்சது. அது வந்து அப்போ எப்போவுமே ரெகுலராக சொல்லுவாங்க, நல்லா இருக்கு இதுதான் சொல்லுவாங்க. அன்றைக்கி ரொம்ப கையெல்லாம் இறுக்கி பிடிச்சிட்டு சூப்பராக பண்ணியிருக்கடா அப்படின்ற ஒரு, அதாவது சாதாரணமாக சொல்கிறதுக்கும் கையை இறுக்கி பிடிச்சி ஒரு குலுக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குல்ல. சில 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 சின்ன சின்ன விஷயங்கள் தான் லைஃப்பில். அது வந்து இப்போ நம்ம சொல்கிறதுலாம் கூட பெருசாக கூட தோணாது, மேபி பார்க்குறவங்க கூட தோணாது. பட் எனக்கு அது தெரியும்ல, அது இது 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 சாதாரணது கிடையாது, சம்திங் ஸ்பெஷல் அப்படின்ட்டு அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் தான்.
I think அது இப்போ நினச்சி பார்க்கும்போது அது அவங்க லாஸ்ட் படமா அது பார்ப்பாங்க, அந்த ஒரு காம்ப்ளிமெண்ட் ஒரு லாஸ்ட் காம்ப்ளிமெண்ட்டாக இருக்குங்கிறதே வந்து இமேஜின் கூட பண்ணி பார்த்துருக்க மாட்டோம் இல்லையா சார்?
ஆமாம், தெரியல, மேபி தெரியல தெரியல தெரியல. சம்டைம்ஸ் அது வந்து தெரியாது. ஏன்னா அவங்களுடைய மறைவுன்றது என்னால் இந்த நிமிஷம் வரைக்குமே ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னா அதை நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. ஒன் ஃபைன் டே அன்றைக்கும் வந்து மார்னிங் வந்து ஒரு ரெக்கார்டிங்கில் இருக்கேன், ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க.
மார்னிங்கே அம்மா தவறிட்டாங்க. அப்பா என்கிட்ட அது சொல்லவே இல்லை. அது நடந்ததே ஒரு ஈவினிங் போல் ஒர்க்லாம் முடிச்சுட்டு அது திரும்பி அடுத்த நாள் ஷூட்டிங் இருந்ததுக்காக நாகரா டிரான்ஸ்ஃபர்லாம் நான் பண்ணி முடிச்சுட்டு நைட் 9 மணிக்கு முடித்த பிறகு தான் சொல்கிறாரு அப்பா. ஸோ அது வந்து கொஞ்சம் ரொம்ப இதுவாக தான் இருந்தது. But okay, life has to move on.
And அம்மா பற்றி பேசும்போது ரொம்ப இமோஷனல் ஆனது வந்து என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சது. நீங்கள் சொன்னீங்க இன்றைக்கும் ஏற்றுக்க முடியலை அப்படின்னு. எப்போவாவது ஃபோட்டோ பார்த்து அழறது இல்லை ஒரு let out பண்ணுறது அம்மாவை மிஸ் பண்ணி அப்படிங்கிறது இன்றைக்கும் நடக்குமா சார்?
இருக்குது, என் ஸ்டுடியோலேயே வச்சுருக்கேன், ஒரு ஃபோட்டோ இருக்குது. அண்ட் அதை பார்க்குறது உண்டு. அண்ட் அப்பப்போ பார்த்து பேசிக்கிறது உண்டு. அண்ட் வந்து கதறது உண்டு. Why this to மீன்னு கேட்குறது உண்டு. அண்ட் நீங்கள் வந்து இருந்திருந்தா இதெல்லாம் வந்து சிலதெல்லாம் வந்து நடந்திருக்காது அப்படின்னு நினச்சது உண்டு. நீங்கள் இருந்திருந்தா இதெல்லாம் வந்து தட்டி கேட்டிருப்பீங்க எனக்காக அப்படின்னு நினச்சது உண்டு. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குல்ல. மற்ற சிலதெல்லாம் நீங்கள் வந்து சில பேர் இல்லைன்னா இல்லை, அவ்வளோதான். நீங்கள் வந்து அதுக்கெல்லாம் ரீப்ளேஸ்மெண்ட்டே வந்து கிடையாது. அது எப்படி யாராக இருந்தாலும் அது இன்னொருத்தராக இருந்தால் அது வேறு இன்னொருத்தராக தான் இருக்க முடியுமே ஒழிய அது அவங்களுக்கு உண்டான ரீப்ளேஸ்மெண்ட்டுன்னு வந்து அது இருக்கவே இருக்காது இல்லையா? ஸோ அதுவும் ப்ளஸ் நான் வந்து சின்ன வயசுலேருந்தே ரொம்ப அம்மா பிள்ளை தான். என்னுடைய ஃபேஸ் கட்டும் நீங்கள் இன்டர்நெட்டில் என்னுடைய அம்மாவுடைய பேர் மஞ்சுளா டேவிட், நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் அவங்க ஃபேஸ் கட்டும் என் ஃபேஸ் கட்டும் ஒரே அப்படியே இருப்பேன் நான், அம்மா மாதிரியே இருப்பேன். ஸோ அதனால் வந்து அது ரொம்ப அம்மா பிள்ளையாக தான் நான் வந்து இருந்திருக்கேன் சின்ன வயசுல. எங்கே கிளாஸ் போனாலும் வந்தாலுமே வந்து கூட வந்தே உட்காந்துருப்பாங்க. அந்த கிளாஸ் ஒரு 1 hour 2 hours போகுதுன்னா வெளியே இதுவே இன்னொருத்தங்களா இருந்தால் போய் நான் பார்லர் போயிட்டு வரேன், இது போயிட்டு வரேன், அது தப்பு இல்லை. போனோன்னா அவங்க நினச்சிப்போம் அவங்களுடைய விஷ் தானே, எங்கனாலும் போயிட்டு வரலாம்ல எங்கே. பட் ஒரு ஃப்ரெண்டு கிட்ட கூட இப்போ சும்மா ஒரு பேசுகிறதோ அதெல்லாம் கூட இருக்காது. வந்து எல்லாம் உட்காந்துருப்பாங்க, வெளில வந்து காத்திருப்பாங்க, உட்காந்தே இருப்பாங்க. அப்போ பெருசாக ஃபோன் வசதிகள் அதுவும் கிடையாது, லேண்ட்லைன் இந்த சமயம் தான். ஸோ அதனால் வந்து அது அது அந்த அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நம்ம இன்னும் எவ்வளோ விஷயங்கள் கற்றுக்க வேண்டியது இருக்குது, அது இன்னும் நம்மளுடைய லைஃப்பில் அப்ளை பண்ண வேண்டியது இருக்குன்னு நிறைய இருக்குது.
கண்டெம்பரரி மியூசிஷியன்ஸ்ல உங்களுடைய ஃபேவரட் மியூசிக் டைரக்டர் கம்போசர் யார்?
எனக்கு யுவன் அவர்களுடைய ஒர்க்கு ரொம்ப பிடிக்கும். அண்டு ஜிவியோடைய ஒர்க் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறையா சாங்ஸ் அவங்க வந்து கேட்டுட்டு நானே பர்சனலாக அவங்களுக்கு வாட்ஸ்அப்லாம் வந்து பண்ணி சொல்லியிருக்கேன். யுவன் பிரதர்லாம் வந்து நான் சொல்கிறது ரொம்ப லாங் டைம் பேக்லேருந்து, இது காதல் கொண்டேன் 7G அந்த பீரியடுக்கெலாம் இன்னும் முன்னாடி சொல்கிறேன் நான். பாலான்னு ஒரு படம் வந்தது, காதல் சாம்ராஜ்யம்னு ஒரு படம் வந்தது, அந்த படத்தோடைய சாங்ஸு. அப்புறம் அந்த இது ஓவியான்னு ஒரு பாட்டெலாம் இருக்குமே, அந்த படத்துக்கு பேர் வந்து அது குறும்பா I think so, ஏதோ ஒரு படம், அந்த படத்தோடைய சாங், இதெல்லாம் நிறைய பேக் டு பேக் அவருடைய சாங்ஸ்லாம் வந்து கேட்டிருக்கேன். எனக்கு வந்து அவர் பாடும்போது அவர்கிட்ட நான் சொன்னேன், இதெல்லாம் நான் பயங்கர இன்ஃபினிட்டி டைம்ஸ் அப்படி போயிருக்கு கேட்டிருக்கேன் அப்படின்ட்டு.
ஓகே சார். ரீசெண்டாக நீங்கள் கேட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டு அப்படின்னா ரீசெண்ட் டைம்ஸில் வந்த பாடல்கள்?
ரீசெண்டாக எனக்கு ஷானுடைய ஒர்க் எனக்கு பிடிச்சிருந்தது. ஷான் அந்த குட் நைட்டில் வந்த சாங் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஷான்டே சொன்னேன் நான் நல்லா.
நீங்கள் கம்போஸ் பண்ணதுலேயே எந்த சாங் அடிக்கடி ரீவிசிட் பண்ணுவீங்க நீங்கள்? ஓகே இது கேட்கலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ப்ளே பண்ணி கேட்டுக்கிற சாங்?
அதான் நான் எப்படி நான் ஃபிலிம்ஸ்க்கு சொன்னனோ, அது ரிலீஸ்க்கு ஆன உடனே நான் டோட்டலாக டிட்டாச் ஆகிடுவேன்னு சொன்னனோ, same thing goes with songs also.
அப்படியா சார்?
ஏன்னா நான் அதுதான் வந்து நான் எவ்வளோ எத்தனை ஆயிரம் வாட்டி ஒரு சாங்கை வந்து கேட்டு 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 ஒரு ஃபைன் டியூன் பண்ணி ஃபைனல் மிக்ஸு மாஸ்டர் அதெல்லாம் உட்காந்து அத்தனை ப்ராசஸ் கோ த்ரூ பண்ணி ஒன்ஸ் அதை ஆடியோ மாஸ்டர்னு டெலிவர் பண்ணிட்டோம், ஆடியோ லேபிளுக்கு அது கொடுத்தாச்சு, அது போயிடுச்சு அப்படின்னா அவ்வளோதான்.
கண்ட்ரோல் ஆல் டெலிட் சார்.
அதுக்கப்புறம் வந்து மைண்ட்லேருந்தே அது வந்து அது அது தூக்கிறது. சம்டைம்ஸ் ஏதாவது எஃப்எம்ல ஏதாவது சாங் ஏதாவது ப்ளே பண்ணிட்டு இருந்தால் கூட நான் மாற்றிடுவேன், எஃப்எம் மாற்றிடுவேன்.
ஐயோ என்ன சார்?
அந்த லெவலுக்கு.
அதாவது அண்ணன் தங்கச்சியா இருக்கட்டும், அப்பா பொண்ணு, அப்பா பையன், இப்படி எல்லா பெர்முடேஷன் காம்பினேஷன் ஃபேமிலி இல்லைன்னா ஒரு ஸ்பெஷல் சாங்கு, ஓப்பனிங் சாங் அப்படின்னு சொல்லிட்டு எந்த காம்பினேஷன் எடுத்தாலும், ஹீரோயினை ப்ரைஸ் பண்ணி பாடுற சாங்காக இருந்தாலும் ஓகே, ஒரு பிரேக்கப் சாங்காக இருந்தாலும் ஓகே, திட்டி பாடுறதா எல்லா காம்பினேஷன்லையும் பாட்டு போட்டு எங்களுக்கு கொடுத்துட்டீங்க. ஆனால் நீங்க கேட்க மாட்டேங்கன்னு சொல்றீங்களே சார், என்ன சார் இது?
இல்லை கேட்க மாட்டேன்னா நான் ஒன்ஸ் அதுக்கு பிறகு ஒரு, ஏன்னா அது என்னன்னா மறுபடியும் அதை கேட்கும் போதே என்னன்னா இது ஏன்னா எப்பவுமே ஒரு இல்லை, அது மட்டும் இல்லை, மியூசிக் கம்போசர்ஸ்க்கு எப்பவுமே அது வந்து ப்ளஷராக இருக்காது.
இன்னும் இது பெட்டரா பண்ணியிருந்திருக்கலான்ற
சாங்ஸ் கேட்கறது வந்து எங்களுக்கு அது வந்து ப்ளஷராக இருக்காது, அது வந்து ப்ரெஷராக தான் இருக்கும்.
ஓகே,
ஏன்னா அது வந்து ஒவ்வொரு வாட்டி அது சாங் கேட்கும் போதும் கொஞ்சம் பேஸ் கிட்டார் கம்மி பண்ணியிருக்கலாம், கொஞ்சம் வாய்ஸ் இன்னும் கொஞ்சம் வெளில கேட்டிருக்கலாமோ, ரொம்ப கொஞ்சம் இன்ஸ்ட்ருமெண்ட்டோட உள்ளே போயிருச்சோ, இந்த மாதிரி ஏகப்பட்ட கிரிட்டிக்கலி அது ஒரு பக்கம் மைண்டு போட்டு அது போட்டு கொல்லும்.
கிரிட்டிக்கல் அனாலிசிஸ் மட்டும்தான் இருக்கும். ஓகே,
என்ன எந்த லெவலுக்கு ஆகிடும்னா, அதாவது ஒரு 4 இயர்ஸ் 5 இயர்ஸ் முன்னாடி ரிலீஸ் ஆன ஆடியோ ஆல்பமாக இருக்கும், ஒன்றும் இல்லை, ஆடியோ லேபிளுக்கு மறுபடியும் கால் பண்ணி அதை திருப்பி ரீமாஸ்டர் பண்ணி அனுப்பிடலாமான்ற லெவலுக்குலாம் மைண்டு தோணிடும்.
எந்த பாட்டுக்கு சார் அப்படி தோணி ஞாபகம் ஏதாவது ஒரு சாங்கை சொல்ல முடியுமா?
ஆக்சுவலாக நிறைய மேபி என்னோட நிறைய சாங்ஸ் எனக்கு இன்ஃபேக்ட் வாடா வாடா பையா பாட்டு கூட தோணும். கச்சேரி ஆரம்பம் வாடா வாடா பையா அது வந்து இன்னும் கூட கொஞ்சம் பேஸ் தம்ப் இருந்திருக்கலாமோ அந்த பாட்டில் அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு இப்போ தோணுது. அதை வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு பேஸ் லைன் வந்து அஃப்கோர்ஸ் அந்த பாட்டில் பேஸ் லைன் அதெல்லாம் வரும், அதை இன்னும் கொஞ்சம் தம்ப்பு கொஞ்சம் லோ எண்ட் இன்னும் கொஞ்சம் ஏந்திருக்கலாமோ
இன்னைக்கும் வந்து காரில் வந்து அலற விட்டு போடுற ஒரு பாட்டு வந்து அந்த பாட்டு.
அப்படின்னு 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 தோணும். ஏன்னா என் மைண்டு சொல்கிறேன், it is not that அது எல்லாருக்கும் அப்படி இருக்கும்னு தெரில, பட் என் மைண்டு கொஞ்சம் இப்படி ஒர்க் பண்ணும்.
அதுல வந்து இன்ஃபேக்ட் வந்து ஜீவா சாரோட டான்ஸ்க்கு வந்து விஜய் சார் வந்து அப்ரிஷியேட் பண்ணதா அவர் பெருமையாலாம் வந்து வேற சொல்லியிருக்காரு.
ஆமாம் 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 ஆமாம்
ஸோ உங்களுக்கு அப்படி தோணியிருக்கு.
ஆமாம்.
ஃபைன். ஒரு டியூன் நீங்க கம்போஸ் பண்ணது, ஒரு மியூசிக் டைரக்டர் சார் இது நல்லா இருக்கும் சார், இது யூஸ் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க அது வேண்டாங்க அப்படின்னு ஒரு ரிஜெக்ட் பண்ணப்பட்ட டியூன் வேற படத்துல ஹிட் ஆயிருக்கும்ல சார், அந்த மாதிரி ஏதாவது?
நிறையா இருக்குது. ஏர்லி டைம்ஸ்லேருந்தே கூட சொல்லலாம். இது டக்குன்னு சொல்லணும்னா இது இவங்க நம்ம மாதவன் சார் நடித்த ஒரு படம், மாதவன் அப்புறம் அனுஷ்கா மேமோடைய ஃபர்ஸ்ட் படம் தமிழில் ரெண்டுன்னு ஒரு படம், அதில் மொபைலா மொபைலா அப்படின்னு ஒரு பாட்டு, போஸ்ட் பெய்டா ப்ரீபெய்டா.
ரெண்டு. ஆமா ஆமா.
அது ஆக்சுவலாக வந்து அர்ஜுன் சார் நடித்த வாத்தியார்னு ஒரு படம், அதில் வந்து போடப்பட்ட சாங் அது.
ம் ம்
அது வந்து அர்ஜுன் சார்கிட்ட ரொம்ப சொல்கிறேன் இது, பட் வந்து அவருக்கு என்னன்னா, அவருக்கு அது வந்து அவர் சொன்னதும் கரெக்ட் தான். அவருக்கு வந்து இந்த படத்தோடைய விஷயத்துக்குள்ள இது இவ்வளோவா வைக்க முடியாதுப்பா அப்படின்னு வந்து சொன்னா, பட் எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் இது வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இது பண்ணாரு.
செட் ஆகல அப்படி.
எனக்கு என்னன்னா அது ஒன்று, ஏன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கான்செப்ட், ஏன்னா அப்பதான் வந்து மொபைல் ஃபோன்ஸ்லாம் வந்த சமயம் அது. ஸோ அதில் வந்து இப்படி ஒரு பல்லவியெல்லாம் பண்ணி subscriber cannot be reached at the moment வரைக்கும் வந்துடும் அந்த பாட்டில். அப்படின்னா இந்த கான்செப்டை வந்து பழசாகிறதுக்குள்ள, ஏன்னா டக்குன்னு, ஏன்னா அப்போல்லாம் வாலி சார் வந்து அவர் வந்து தவறி போகிற வரைக்குமே அப்டேட்ல தான் இருந்தார்.
Correct correct.
அவர் விட்டா டக்குன்னு அது ஒரு பல்லவியா போட்டுருவாரு. அதெல்லாம் ஒரு பக்கம் பயம் எனக்கு. ஏதாவது அதனால டக்குன்னு ஏதாவது ஒரு படத்தை சீக்கிரம் வந்தாகணுன்ற ராஜ் மட்டும் இருந்தது. டக்குன்னு இங்கே அதை கொடுத்தோம், இது வந்து அது உடனே அது வந்து ஒர்க் ஆச்சு.
அது அதுக்கப்புறம் சார் ரீசெண்டாக கொஞ்சம் ஏதாவது
அப்புறம் ஊதா கலர் ரிப்பன் சாங். ஊதா கலர் ரிப்பன் சாங் வந்து இந்த தேசிங் ராஜாக்காக ஒன்று போட்டப்பட்ட ஒரு சாங். அதில் வந்து இப்போ இந்த ஒரு ஓர ஓர பார்வைன்னு ஒரு பாட்டு இருக்கு, தப்பு பண்ணி உன்னிடமே அடி வாங்கணும், அது பல சரணம் இப்போ ரீசெண்டாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு பார்த்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஸோ அந்த சாங்குக்கு போட்ட ஃபர்ஸ்ட் டியூன் தான் ஊதா கலர் ரிப்பன். அப்புறம் அது வந்து அதுக்கும் எழில் சார் ஹேட் என்னோட எம்டிக்கு இப்படி இது எப்பவுமே என்கிட்ட பண்ணுற சாய்ஸஸ் யாருமே வந்து பிளண்ட்டாக இது வேணாம்னு சொல்ல மாட்டாங்க.
டிஃப்ரெண்ட்
They have a reason. இது வேணாம்னா அது ஏன் அப்படின்ற ஒரு ரீசன் சொல்லுவாங்க. ஸோ அந்த ரீசன் சொன்னாது அதுவும் எனக்கு ரொம்ப அது சரியாகவும் பட்டுது. ஸோ அதனால் மார்னிங் அது முடிச்சுட்டு அது வேணான்னு முடிவு பண்ணிட்டு மத்தியானமே ஃபோன் பொன்ராம் சாருக்கு ஃபோன் பண்ணி, சார் வாங்க இப்படி ஒன்று இருக்குது, இல்லை அவர்கிட்ட நானும் அது ஓப்பனாக சொல்லுவேன், சார் இங்கே ஒன்று பண்ணேன், இங்கே ஒன்று இருக்குது, உங்களுக்கு செட் ஆகாதான்னு பாருங்க, நான் ஃபோர்ஸ் பண்ணல அப்படின்னு தான் சொல்லுவேன்.
சார் டியூன் ரெடி அப்படி. ஆ ஆ ஆ
நான் வந்து புதுசாக உங்களுக்காக தான் சுட்டா வடான்லாம் சொல்ல மாட்டேன் நான் யார்கிட்டயும். அதனால் வந்து வரேன், வந்த உடனே டக்குன்னு சார்ட்ட இந்த மாதிரி இதை போட்டு காமிச்சேன். காமிச்ச உடனே அப்படியே அதை ஓகே பண்ணி ஃபைனல் பண்ணி அது ஊதா அதை லிரிக்கையும் மாற்றாமல், ஊதா கலர் ரிப்பன் யுகபாரதி சார் எழுதின லிரிக்கையும் மாற்றாமல், அதுக்காக கதையில் அவங்களுக்கு ஒரு ஊதா கலரில் ஒரு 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 ரிப்பனை கொடுத்து அதுக்கு ஒரு லீடு சீன் பண்ணி இதெல்லாம் வெறும் இந்த பல்லவிக்காக அப்புறம் அது மாற்றணும்.
Wow wow beautiful.
ஸோ அதெல்லாம் நிறைய யா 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 யா
I think worth இட்னு நினைக்கிறேன் சார். ஏன்னா இன்னைக்கும் வந்து அது அந்த பாட்டு இல்லாம திருவிழா கிடையாதுன்னு நினைக்கிறேன். I think அந்த காம்போவே நீங்க Yugabharathi sir and Shreya ma'am, இது ஒரு மாதிரி ஒரு ஃபேமிலி காம்போ மாதிரி இருக்கு சார். அது மாதிரி ஒரு கண்டிப்பா யுகபாரதி சார் நீங்க காம்போ அது ஒன்று இருக்கு. ஸ்ரேயா மேம் எப்படி இருந்தாலும் ஒரு பாட்டு உங்களுக்கு வந்து பாடிடுறாங்க, அதுவுமே வந்து அழகா பாக்குறதுக்கு இருக்கு. சரி, இந்த படம் கொஞ்சம் பணத்துக்காக இதை ஓகே சொல்லிடுவோம் அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்கீங்களா?
இது அதுதான் சார். நான் அப்போ எனக்கு அந்த ஃபினான்ஷியல் கிரைசிஸ்லாம் இருந்த சமயத்தில் தெரிஞ்சோம் சாலிடாக ஒரு 7-8 படம் அப்போ அந்த நேரத்தில் வந்து சைன் பண்ணேன். அப்போது அது வந்து என்ன கதை நம்ம கேட்குறோம், யார் நடிக்கிறாங்க, அதெல்லாம் வந்து எதுவுமே இல்லாமல் இதை வந்து ஃபினான்ஷியலாக ரன் பண்ணுறதுக்கு அந்த டைமில் நமக்கு அது தேவைப்பட்டது, எங்களுக்கும் அது தேவைப்பட்டது. நம்மளுக்கு இருக்கிற ஆயுதத்தை வச்சு தாங்க நம்ம சண்டை போட முடியும். நீங்கள் வாழ்க்கையை எப்படி நீங்கள் <laughs> வேறு எப்படி நீங்கள் நகர்த்த முடியும். பட் அதுக்காக நம்ம வந்து என்னென்னா நம்மளுக்கு இன்னொருத்தருக்கு ஏதாவது வந்து தீங்கு பண்ணியோ ஒரு தீமையான விஷயங்கள் வந்து பண்ணியோ தான் நம்ம வாழ்க்கையை நம்ம நகர்த்தக்கூடாது. அதனால வந்து இது ஒரு நியாயமான விஷயம் தான். பட் சாய்ஸஸ் வந்து தப்பு தான், அது தெரிஞ்சு எடுத்த முடிவு தான். ஒன்றும் நான் இப்படி நினச்சேன் இது இப்படி மாறிடுச்சு அப்படிலாம் கிடையாது. எல்லா படங்களும் வந்து அட்லீஸ்ட் ஓரளவுக்கு தெரியும். கதை கேட்கும்போது ஒரு சின்ன ஹோப்போட பண்ணுவோம். அப்புறம் படம் எடுத்துட்ட பிறகு நம்ம சம்டைம்ஸ் பயங்கரமாக எதிர்பார்த்த படம் ரொம்ப மொக்கையாக கூட வந்திருக்க அந்த மாதிரி கூட சுச்சுவேஷன்ஸ் இருந்திருக்கு. பட் இந்த ஃபினான்ஷியல் கிரைசிஸ் அப்போ ஒரு சமயத்தில் அது இருந்தபோது அப்போது இந்த மாதிரி கமிட்மெண்ட்டு பண்ணது உண்டு. அப்புறம் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமுக்கு நோ, இதெல்லாம் சரி, இதெல்லாம் கொஞ்சம் செட்ரைட் பண்ணிட்டு அப்புறம் மாற்றிக்கிட்டேன்.
சூப்பர் சார். ரேபிட் ஃபயர் ரொம்ப ரேப்பிடாகவும் ஆனஸ்டாகவும் வந்து thank you so much sir.
Thank you.
Parthiban sir கூட ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அண்ட் எவ்வளோ புதுமையாக இருந்தது சார் அது? ஏன்னா அவர் கொஞ்சம் பேசுறதே வந்து எல்லாமே வந்து அந்த விட்டியா அப்படிதான் வந்து பேசுவார். ஸோ மியூசிக் வாங்குற அந்த ப்ராசஸ் எப்படி இருந்தது சார்?
ஆக்சுவலாக பார்த்திபன் சார் வந்து ரொம்ப ஸ்வீட்டு. நம்ம முன்னாடி ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு 2 படம் சேர்ந்து ஒர்க் பண்ணுற மாதிரி அது அந்த டைம் பேசினோம். அப்போ அந்த டைம் கரெக்டாக அது அமையலை.
எந்த படம்னு ஞாபகம் இல்லை. பட் அது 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 பேசினார் சாரும், வந்தார், ஸ்டுடியோ வந்தார், பேசிட்டுலாம் வந்து போனோம். அது பட் அது கரெக்டாக அந்த டைமில் என்னால் வந்து அதை கரெக்டாக சேனலைஸ் பண்ண முடியல. பட் இந்த படம் கரெக்டாக வந்தபோது எனக்கு என்னென்னா, ரொம்ப நாள் சார் கூட ஒர்க் பண்ணணும் ஒர்க் பண்ணணுன்ற ஒரு அந்த தேர்ஸ்ட் இருந்துகிட்டே இருந்தது. அதை கரெக்டாக சார் இந்த டீம்ஸோட வந்தார், நம்ம பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. அப்படியே குட் டு கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க் ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இந்த டோட்டல் ப்ராசஸில் வந்து என்னென்னா, அவர் நல்ல டைரக்டர்ன்றது தெரியும், அவருக்குள்ளே இவ்வளோ ஆழமான ஒரு லிரிசிஸ்ட் இருப்பாருன்றது வந்து அது எனக்கு அவ்வளோ தெரியாது அந்த சைடு. அஃப்கோர்ஸ் அதுக்கு முன்னாடி இரவின் நிழல் பாடலாம் நம்ம கேட்டிருக்கோம்னாலுமே, பட் அது வந்து இவ்வளோ கதைக்குண்டான விஷயத்த அதை ஒரு ரத்ன சுருக்கமாக அழகாக ஒரு பாட்டுக்குள்ளே இவ்வளோ விஷயத்த வந்து அழகாக சொல்லிட முடியுமா அப்படின்ட்டு. அஃப்கோர்ஸ் ஒரு லிரிசிஸ்டாக மீட்டர் பிரச்சனைலாம் இருக்குது, நிறையா கொஞ்சம் சந்தத்துக்கு அடங்காது இது. பட் அதெல்லாம் கொஞ்சம் கீர்த்தனா பார்த்துக்குவாங்க. கீர்த்தனா கொஞ்சம் உள்ளே வந்து இது இல்லைப்பா, இது இந்த சந்தம் இல்லை, இது இந்த சந்தம், இதுக்கு வந்து இங்கே இப்படி முடிச்சிருக்கீங்க, அதுக்கு எது சொல்லி இப்படி தான் முடியணும் அப்படின்னு மாதிரிலாம் சொல்லி இந்த ரைமிங் டைமிங்லாம் கரெக்டாக அவங்க வந்து கொஞ்சம் இருந்து அதை பார்த்துக்குவாங்க.
அவங்க பார்த்துப்பாங்க.
ஸோ பட் அந்த கண்டென்ட்டை கரெக்டாக கொண்டு வரது இல்லையா, அது வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன்.
அண்ட் இந்த கான்வர்சேஷனும் ரொம்ப வந்து பாசிட்டிவாக, எப்படி வந்து நீங்கள் ஒரு மாதிரி கம்போஸ்டாக இருக்கீங்களோ அந்த மாதிரி இருந்தது. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன்.
Thank you
அடுத்தடுத்து உங்களுடைய ரிலீசஸ்க்கும் நாங்கள் வந்து காத்துட்ருக்கோம் sir.
thank you thank you thank you thank you.
Thank you so much for doing sir.
Darling mobile உலகின் சூப்பர் ஸ்டார்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
கேரியர்ல நான் முடிக்காம போன ஒரே ஒரு கேஸ் சேனாபதி.